ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சுடிதாரோட ஃபேண்ட் வந்து எப்படி ஈஸியாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து தையல் கற்றுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கு எல்லாருக்குமே அனுபவமே இல்லைன்னா கூட ஈஸியாக புரிகிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் சொல்லியிருக்கிறேன். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டில் ஃபேண்ட்டை நம்ம கட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கட் பண்ண போகிற கிளாத்தை வந்து நாலாக மடித்து நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபேண்ட்டை வந்து அந்த பட்டி மேலே ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல இருந்து அளந்துக்கோங்க. ஃபேண்ட்டோட அளவில் வந்து நம்ம அளக்கும்போது இதில் முப்பத்தஞ்சு இன்ச் இருக்குது. ரெண்டு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி முப்பத்தி ஏழு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா இது ஸ்டிச் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறமா இப்போ கால் பிடித்தம் வந்து அளந்துக்கிறோம். இது வந்து இதில் ஏழு இன்ச் இருக்குது. ஸ்டிச்சிங்க்காக ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எட்டரை இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு அளவு வந்து அளக்குறோம். இதுவுமே நம்ம அளவு ஃபேண்டை வந்து ரெண்டாக மடித்து போட்டு அதில் அளக்குறோம். இதில் வந்து பன்னெண்டு இன்ச் இருக்குது. இதே அளவை வந்து நம்ம முப்பத்தி ஏழு இன்ச் மார்க் பண்ணோன்னா அந்த இடத்துல இருந்து பன்னெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணி குறிச்சிக்கோங்க. பன்னெண்டு இன்ச் போக இதில் வந்து எக்ஸ்ட்ரா மூணு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். எதுக்குன்னா நம்ம சுருக்கம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒரு சிலவங்க உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வேணும் இந்த ஃபேண்டு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இருக்கிற கிளாத் வரைக்குமே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபேண்ட்டோட ஹைட்டு வந்து ஏழு இன்ச் நான் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து எட்டு இன்ச்னாலும் எட்டு இல்லைன்னா எட்டரை இன்ச் வச்சுக்கலாம். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பிடித்தம் அளவு குறித்ததையும் மேலே ஜாயிண்டிங்காக குறித்த அளவையும் ரெண்டையும் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா இதை ஜாயின் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணணும் ஈஸியாக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்ததில் கிராஸாக வெட்டின பீஸ் வந்து உங்களுக்கு நாலு பீஸ் இருக்கும். அதை எப்படி ஜாயின் பண்ணி மேலே உள்ள பட்டியை ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிராஸ் பீஸில் ரெண்டு பீஸ் எடுத்துட்டு நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி பேண்ட்டோட இடுப்பு அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அது போக ஸ்டிச்சிங்க்காக ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேண்ட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குது, அதாவது பட்டியோட ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வீடியோவில் நான் காமிச்சிருக்கிற மாதிரி ரெண்டு பீஸாக எடுத்து நீங்கள் கிராஸ் கிராஸாக இருக்கிற ரெண்டு பீஸை வந்து எடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு நேர் துணியாக இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு செவ்வக ஷேப்பில் இருக்கிற மாதிரி கிளாத் வந்து கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு ரெண்டு கிளாத் பீஸ் வந்து கிடச்சிருக்கும். அதை ரெண்டாக வந்து மடித்து போட்டு நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி ஃபேண்ட்டோட கிளாத்தையுமே ரெண்டாக மடித்து நீங்கள் அதோட ஹைட் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இந்த கிளாத்தோட ஹைட் வந்து ஏழு இன்ச் இருக்குது. ஸ்டிச்சிங்க்காக ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதோட அகலம் வந்து பன்னெண்டு இன்ச் இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு பீஸையுமே வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிசுறு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கிளாத்தை நேரே கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபேண்ட்டோட சென்டர் பீஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் வந்து அதில் ஒன் இன்ச் வந்து நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் ஸ்டிச் பண்ணிவிட்டு உள்பக்கமாக திருப்பி ரெண்டையுமே நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே ரோ போடுறதுக்காக ஒன் இன்ச் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பட்டி ஃபுல்லாகவே நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து கால் அளவு வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். காலோட பிடித்தம் அளவில் வந்து சுடிதாரோட அதாவது டாப்ஸோட கலரில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா பார்டர் மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். இது வந்து ஃபேண்டோட பிடித்தம் அளவு கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஹைட்டுக்கு நான் ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் வச்சு கட் பண்ணி தச்சிருக்கிறேன். நீங்களும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த பார்டர் கிளாத்தை ஸ்டிச் பண்ணும்போது துணியோட உள்பக்கமாக வச்சு அரை இன்ச்சு ஸ்டிச் பண்ணி அதை மேல் பக்கமாக திருப்பி அதுக்கப்புறமா அரை இன்ச் வந்து இதில் மடித்து அடிச்சிங்கன்னா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ரெண்டு ஸ்டிச் பண்ணணும். இது வந்து பார்ட்ரு பார்க்குறதுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ கால் பிடித்தம் அளவை வந்து மார்க் பண்ணிவிட்டு அது எந்த அளவு கரெக்டாக மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு இன்ச் விட்டுருப்பீங்க, இல்லைனா ஒன்றரை இன்ச் விட்டுருப்பீங்க. அதே அளவு மேலே வரைக்குமே வந்து ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நேர்பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. கால் பிடித்தம் அளவுலேருந்து ரெண்டு ஸ்டிச் கூட நீங்கள் போட்டிங்கன்னா நீட்டாக அழகாக இருக்கும்.
இப்படி இந்த ரெண்டு கிளாத்தையுமே ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அதோட சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணி ரெண்டையும் ஒரே இடத்துல வச்சு ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு we shape மாதிரி கிடைக்கும். நீங்கள் இதுலேயுமே ரெண்டு ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் சுருக்கம் வைக்கணும். சுருக்கம் வந்து சென்டரில் இருந்து மூணு மூணு வச்சா போதும். மேக்ஸிமம் கூடுதலாக நீங்கள் கிளாத் விட்டுருந்தீங்கன்னா நாலு சுருக்கம் வச்சிங்கன்னா இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பட்டியையும் ஃபேண்ட்டு கிளாத்தையும் வந்து ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக ஃபேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எவ்வளோ ஈஸியாக கற்றுக்கிட்டீங்க பார்த்தீங்களா? நீங்கள் வந்து வீட்டில் இதை ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ இதிலிருந்து நிறையா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு வரேன். Bye guys.